இந்த வீடியோவானது தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின், தமிழக உள்துறை செயலாளர், தமிழக டிஜிபி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதுபோல தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர்கள் அண்ணன் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், திருமதி கீதா ஜீவன் அவர்கள் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல வளாகத்தில் ஒரு பெரிய கலவரம் நடந்தது. முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய காரை வழிமறித்து சில ஆயர்கள் பயங்கர கலாட்டால ஈடுபட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உதவியாளர் திரு கருணாகரன் அவர்கள் டேவிட் ராஜ் அவர்களால் தாக்கப்படுகிறார். அதுபோல அங்க இருக்கிற அந்த ஆயர்கள், அதுல வந்து இந்த ராபின் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா அவரை ஓடி போய் நம்ம கட்டி பிடிச்சி, இந்த சண்டை நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஒருத்தரை லாக் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், இன்னொருத்தரை அடிக்கிறதுக்கு அதுக்கு என்ன பண்ணுவோம், ஏதுவாக அமையும். ஸோ திட்டமிட்டு பிளானிங் is, அதாவது அட்டெம்ப்ட் டு மர்டர்னு கூட நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பக்கா பிளானோட வந்திருக்காங்க. எல்லா வீடியோ எவிடன்ஸும் இருக்குது. ஆனா இது வரைக்கும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை முன்னாள் நீதிபதிகள் கண்கள் முன்னால் நடந்த இந்த ஒரு பெரிய ஒரு வன்முறையை வழக்கு கூட பதிவு செய்யாமல், எஃப்ஐஆர் போடாம காலம் தாழ்த்து வருவதாக கேள்விப்படுகிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சார்பாகவும் அனைவரும் இணைந்து என்ன பண்றாங்க, பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி கொடுக்குறாங்க. ஆனாலும் இன்று வரைக்கும் அந்த எதிரிகள், அந்த அக்யூஸ்ட் கைது செய்யப்படாமல், வழக்கு கூட பதிவு செய்யப்படாமல் காலம் தாழ்த்துவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஸோ எனவே மீடியா சார்பாக இதை வந்து உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். தூத்துக்குடி நாசரேத் பொதுமக்களும் சபை மக்களும் நீங்கள் இதை வந்து உடனடியாக உங்களுக்கு தெரிந்தவர்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நடு இரவு, நேற்று இரவிலிருந்து முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவருடைய உதவியாளர் கருணாகரன் அவர்களுக்கு தெரியாத நம்பர்களிலிருந்து, அதாவது அன்னோன் நம்பர்ல இருந்து ஃபாரின் கால்ஸ் கூட வருதுன்னு சொல்றாங்க. கொலை மிரட்டல், உன்னை வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவோம், நாங்க லாரியை வைத்து அடித்து கொன்று விடுவோம், அதுபோல ஏர்போர்ட்ல இருந்து நீங்க வரும்போது ஐயாவே ஒன்னு சேர்த்து என்ன பண்ணுவோம், கார்ல வந்து லாரி ஏத்துக்கணும்னு சொல்லி பயங்கரமான மிரட்டல் விடுவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஸோ எனவே பத்திரிகையாளர் மற்றும் மீடியா சார்பாக இதை வந்து முதலமைச்சர், காவல்துறை தலைவர் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு ஆன்மீக பூமியில் ஆயர்களால் நடத்தப்பட்ட இந்த வன்முறையை இதுவரைக்கும் காவல்துறை கண்டுகொள்ளாமல் வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. எனவே தூத்துக்குடி எம்பி அக்கா கனிமொழி அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு அந்த மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளரை உடனடியாக வழக்கு பதிவு செய்து ராபின் மற்றும் தாளமுத்து நகர் ஆபிரகாம் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வர்றாங்க. இது வந்து மிக தவறான செயல். சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம் தான். ஒருவேளை தவறு செய்திருந்தால் அவர்கள் அதை உணர்ந்து அதிலிருந்து என்ன பண்ணணும், தங்களை காத்துக் கொள்வதற்காகவோ அதிலிருந்து வெளியில் வருவதற்காகவோ ஒரு மன்னிப்பை தேடிதான் சொல்லணும். அதுக்காக திரும்ப திரும்ப இது போல ஒரு முன்னாள் நீதிபதி அவர்களே அவர்களுடைய உதவியாளரையும் நாங்கள் காரை வைத்து என்ன பண்ணுவோம், ஏற்றுக்கொள்வோம் என்று மிரட்டல் விடுவது ஜனநாயகத்தில் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அக்கா கனிமொழி அவர்கள் தயவு செய்து நீங்கள் உடனடியாக இதில் தலையிட்டு இந்த பிரச்சனையில் தீர்வு கண்டும்படியாக சம்பந்தப்பட்ட எதிரிகளை வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறைக்கு அனுப்பும் வரைக்கும் நீங்கள் இதை தொடர்ந்து கண்காணிக்குமாறும், அதுபோல தொடர்ந்து தேர்தலும் இருக்கிறது. இந்த தேர்தலிலும் யாருடைய தலையீடும் இல்லாமல் நாங்கள் கேள்விப்படுகிறோம், சபாநாயகர் அவருடைய தலையீடும் இதில் இருப்பதாக, அவர் தலையிட்டு தான் இதுல வந்து வழக்கு பதிவு செய்வதற்காக தாமதப்படுத்துவதாக நாங்கள் வந்து பத்திரிகையாளர்களும் மற்றும் மீடியா சார்பாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். இது தவறான ஒரு செயல். ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி நடுநிலைமையாக நேர்மையாக இருந்து செயல்பட்டு வருகிறார். அவருக்கும் அவர் கண்கள் முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அவருடைய உதவியாளரை அடிக்கிறார்கள். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே பக்காவா இருக்கு. இதற்கு பிறகும் காவல்துறைக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. சோ எனவே உடனடியாக, ஏன்னா அங்க ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் அளவுக்கு என்ன பண்ணுவோம், வளர விடக்கூடாது. எனவே இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர்கள் அக்கா கீதா ஜீவன், அதுபோல பார்த்தீங்கன்னா அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அக்கா கனிமொழி அவர்களும், அதுபோல வந்து முதலமைச்சர் அவர்கள் அனைவரும் என்ன பண்ணுவாங்க, உடனடியாக இதில் தான் சம்பந்தப்பட்ட அனைவரையும் தொடர்ந்து மிரட்டல் விடுறாங்க. அதுதான் பெரிய ஒரு கொடுமை. நேற்று இரவு வரைக்கும் பாத்தீங்கன்னா தெரியாத போன் நம்பர்ல இருந்து ஃபாரின் நம்பர்ஸ்ல இருந்தா பாத்தீங்கன்னா உன்னை காரை ஏற்றிக் கொள்வேன் என்று அவருடைய தனி உதவியாளர் கருணாகரன் அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதாபிமானத்துக்கு இது எந்த வகையிலும் உகந்தது அல்ல. எனவே தயவு செய்து உடனடியாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் இதில் அனைவரையும் ஒரு குரலோடு ஒன்று சேர்ந்து இந்த வன்முறையை நம்ம எங்கேயுமே அலோவ் பண்ணக்கூடாது. அதாவது ஜனநாயகத்துல தேர்தலில் போட்டி போடலாம், ஒருத்தர் ஜெயிக்கலாம், ஒருத்தர் ஆட்சிக்கு வரலாம், ஒருத்தர் ஆட்சி விட்டு போகலாம். ஆனால் இது போன்று சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு வன்முறையாளர்களை 1% கூட நீங்க வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அலோவ் பண்ணக்கூடாது. அனைவரும் இந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருந்து இந்த விஷயங்கள் அனைத்து அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அதுபோல அரசியல்வாதிகள் கண்களில் சென்று சேரும் வரைக்கும் நீங்கள் ஷேர் செய்யும்படியாக அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜட்ஜோடைய அவரோட பர்சனல் பிஏ கருணாகரன் ஒருத்தர், அவரை போய் மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப ஜட்ஜோட முன்னாடி நடந்த சம்பவம் அது விட்டுருந்தா ஜட்ஜை கூட அவங்க அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, ஏன் இந்த தவறு நடக்கு? இது இப்ப அன்னைக்கு அது தடுக்கும் போது போலீஸ் பக்கத்துல இருக்காங்க, போலீஸ் வந்துட்டாங்க, எந்த போலீஸும் வந்து அதை தடுக்கவே இல்லை. அப்புறம் அதை முடிக்காங்க, கருணாகரன் அடிக்காங்க, அந்த வாக்குவாதம் அது எல்லாமே மீடியால வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஃபைனான்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர்கிட்ட போய் தகராறு பண்றாங்க. அவரை தகாத வார்த்தைகளை சொல்லி பேசி அன்பர்தாசன் அவங்கள வந்து ஃபைனான்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கிறாங்க. அவங்கள வந்து என்ன கேம்பஸ் இன்சார்ஜே ஃபைனான்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான். அவங்கள போய் தகாத வார்த்தையை பேசி கொலை மிரட்டல் விட்டு இது என்ன இப்போ இது என்ன அராஜகம்? அப்போ ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ல இது எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு குருவானவர்கள் வந்து ரவுடிசம் பண்றது வந்து அக்செப்ட் பண்ணவே முடியாது. காவல்துறையில இதை வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்படலை. நான் வந்து தூத்துக்குடி நாசரேத்துடைய மொத்த காங்கிரிகேஷனுக்காக பேசுறேன். இது மேல நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நிச்சயமா ஒரு பெரிய போராட்டம் இந்த தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ்ல வந்து ரெடி ஆகும்.